Liberty Tamil நேயர்களுக்கு வணக்கம். மூத்த வழக்கறிஞரான prashanth bhusan அவர்கள் பிரதமர் modi அவர்களோடு தலைமை நீதிபதியான chandrachud அவர்கள் பூஜையில் கலந்து கொண்டதை விமர்சித்து பேசியிருக்காங்க. இதை பத்தி மக்கள் என்ன நினைக்கிறாங்கன்றதை கேட்டு தெரிஞ்சுக்கலாம் வாங்க.
நியாயம் இல்லைம்மா. அவர் வேலை என்ன அங்கே பார்க்கணும். இதெல்லாம் அரசியலுக்கு வரவே கூடாது. நீதிமன்றம் எங்கே இருக்குன்னா அங்கே தான் இருக்கணும். அப்போ வந்து பூஜைக்கோசம் போனாரா இல்லை வேறு எதுனா எதுக்கு போனார், அவர் தான் கேட்கணும். நீதிமன்றம் எங்கே இருக்குன்னா அங்கே தான் இருக்கணும். இது ஒரு அரசியல்வாதி கூட சேர்றது ரொம்ப ராங்கு.
அது மாதிரி கலந்துக்க கூடாதான். ஆனால் பொது நிகழ்ச்சிகளில் வந்து நிறைய கலந்துக்க கூடாது. அட்வைஸ் பண்ணுறவங்களுக்கு தான் நீதியில் தான் அவங்க இருக்கணுமே தவிர அவங்க இதை மாதிரி பூஜையிலலாம் கலந்துக்க வேண்டிய அவசியம் இல்லை. பொதுவாக அவங்க இது மாதிரி நிகழ்ச்சிகளில் கலந்துக்கிறது தவறு தான். ஏன்னா வேற ஒரு பெரிய மாண்புமிகு இருக்கிறவங்களாம் அவங்களாம் தான் இது மாதிரி பூஜையில் கலந்துக்கிறதுக்கோ கொள்றதோ வாய்ப்புகள் இருக்கே தவிர இவர் செய்யக்கூடாது தலைமை நீதிபதி. ஆமாம்.
chandrachud அவர்கள் நீதிபதி, தலைமை நீதிபதியுடைய இதுங்க நல்ல அவர் மேலே எல்லாம் இந்திய மக்கள் ஒரு கணிப்போடு தான் இருந்தாங்க. ஏன்னா டில்லியுடைய அமைச்சராக இருந்த, டில்லி அமைச்சராக இருந்த அரவிந்த் கெஜ்ரிவாலை கூட அவருக்கு ஜாமீன் கிடைக்கல. அது அந்த எலெக்ஷன் நேரத்தில் அவரால் வெளியே வர முடியல. அவர் இனிமேல் வெளியே வர முடியாது அப்படிங்கும்போது சட்டங்களை ஆராய்ந்து சட்டங்களை அதெல்லாம் இருக்குதான்னு பார்த்து ஒரு அதில் வந்து அவர் வெளியே வந்ததில் கூட அவருடைய ரோல் இருக்குது, ஒரு நல்ல நீதிபதி அப்படிங்கக்கூடிய இது ஒரு பொதுவாக வந்து ஒரு நல்ல நீதிபதி chandrachud அவர்கள் வந்து ஒரு நல்ல நீதிபதி அப்படிங்கிற பரவலான ஒரு நல்ல கருத்துக்கள்லாம் இருக்குது இந்திய மக்கள் மத்தியில். ஆனால் இப்படி ஒரு பிரச்சனை வரும்பொழுது அதை வந்து யாருமே பரிசீலிக்கக்கூடிய ஒரு பிரச்சனை தான். இப்போ உத்தரவு தாக்கரே கூட வந்து ஒரு பேட்டியில் சொல்லியிருக்கிறார், நாங்கள் வந்து அவருடைய கோர்ட்டுக்குள்ளே வந்து நாங்கள் மனு செஞ்சுருக்கிறோம், மகாராஷ்டிரா மாநிலத்தில் வந்து இந்த மாதிரி ஒரு பல பிரச்சனைகள்லாம் இருக்குது, அதை வந்து அந்த ஆட்சியவே நீங்கள் கலைக்க வேண்டிய சூழ்நிலைகள்லாம் வரணும் அப்படிங்கிறதெல்லாம் நான் அப்படிலாம் பெட்டிஷன் கொடுத்துருக்கதா நாங்கள் கேள்விப்பட்டிருக்கிறோம். அப்படி இருக்கும்போது வந்து அதையே வந்து கலைக்கணும் அப்படின்னு சொல்லும்போது கூட அது கலைக்கணும், கலைக்கிறது அதை அரசியல் சட்டத்துக்கு உட்பட்டதா வெளிப்பட்டதாங்கிறதெல்லாம் வந்து பார்வைக்கு வரும்பொழுது அந்த இதெல்லாம் அதெல்லாம் வந்து அவருடைய கண்ட்ரோலில் தான் இருக்குது. அப்போ அவர் மேலே கூட எனக்கு நம்பிக்கை இல்லை, வேறு கோர்ட்டுக்கு தான் நான் மாறி போவேன் அப்படின்னு அவர் சொல்கிறார், இன்னைக்கு பேட்டியில் சொல்கிறாரு. அப்படி இருக்கும்போது அது என்ன அப்படின்னா, நீதிமன்றம், நீதி கட்டமைப்பு இதெல்லாம் வந்து எப்படி இருக்கும் அப்படின்னா சரி, மக்களுடைய நம்பிக்கையோடு இருக்கிற மாதிரி இருக்கணும்.
ஆகவே வந்து என்ன அப்படின்னா, chandrachud அவர்கள் வந்து ஒரு நடுநிலையாளர்களாக தான் இருப்பார், இருக்க வேண்டும் என்பதுதான் என்னுடைய கருத்து.
ஜனநாயகம் நாடு இந்தியா. அந்த நாட்டில் வந்து எல்லாத்துக்கும் வந்து அவர் ஒரு சுயமாக சந்தி இருந்தால் அவங்க சார்ந்த ஒரு மதத்தில் பூஜையிலே கலந்துக்கிற உரிமை இருக்குது. ஒரு சமயம் அவர் அந்த மாதிரி நினச்சி கூட கலந்துருக்கலாம், இல்லை அவருக்கு அழைப்பு விடுத்திருக்கலாம் அந்த நிகழ்ச்சி ஏற்பாட்டாளர்கள், modi வராரு நீங்கள் வாங்கன்னு. வேறு அரசியல் சார்பான ஒரு இல்லை அரசியல் கருத்துக்காக அவர் செய்ய மாட்டார். ஏன்னா chandrachud வந்து பல தீர்ப்புகள் வழங்கியிருக்காரு, கவர்மெண்ட்டுக்கு எதிராக தான் வழங்கியிருக்காரு எல்லா தீர்ப்புகளும். கவர்மெண்ட்டுக்கு சாதகமாக இதுவரை எந்த தீர்ப்பும் வழங்கினதே கிடையாது. என்ன அதெல்லாம் பார்க்கக்கூடாது. ஆனால் வந்து இது தவிர்க்கப்பட்டிருக்கலாம், ஒரு நீதி அரசை தவிர்த்திருக்கலாம். அதை தவிர்க்காத வந்து மக்கள் மத்தியில் ஒரு கேள்வி பொருளாக நின்றுருக்கு இன்றைக்கி. அதான் உண்மை. அப்புறம் prashanth bhusan வந்து ஒரு மூத்த வழக்கறிஞர் தான். அவர் சொல்கிறதுல ஒரு 100% உண்மை இருக்குது, உண்மை இல்லாமலாம் இல்லை. ஒரு அரசியல் சார்ந்த ஒரு மத சார்ந்த விஷயங்கள்லேயோ வந்து தலைமை நீதி அரசர் கலந்துக்கிறத தவிர்த்திருக்கலாம்.
காற்று இல்லாத எவன் சேருவான்? ஒரு கட்சியில் சேர்றான்னா சும்மா இல்லை. அமௌண்ட் ஓத மணி. ஏய் என் கட்சியில் சேரு, எவ்வளோ வேணும் உனக்கு? ஒரு பொட்டியா ரெண்டு பொட்டியா? இப்போ நோட்டெல்லாம் கிடையாது, தங்க கட்டி, டைமண்ட்ஸ், ஓத சில்வர்.
அவர் நடத்தக்கூடிய ஒரு பூஜையில் வந்து அது அவருடைய வீட்டில் ஏதோ பூஜை நடத்துகிறாங்க, அதில் வந்து பிரதமர் modi அவங்க வந்து கலந்துக்கிட்டாங்க அப்படின்னு சொல்லும்போது வந்து அதை எப்படி பார்க்கணும் அப்படிங்கிறதுல என்னென்னா, அரசு விழாவாக ஏதாவது இருந்தது அப்படின்னா பரவாயில்லை, அரசு விழாக்களில் அவர் அழைச்சி செஞ்சாங்கன்னா பரவாயில்லை. இல்லை எல்லா நீதிபதிகளும் சேர்ந்து வந்து விநாயகர் சதுர்த்தியை நாங்கள் கொண்டாடுறோம், அதுக்கு நீங்கள் வாங்க அப்படின்னு சொன்னால் கூட அது ஒரு விதிவிலக்காக இருக்கும். ஒரு தலைமை நீதிபதி வீட்டில் நடக்கும்போது வந்து அதை அதில் கலந்துக்கிறது அப்படிங்கும்போது வந்து அது என்னங்கிறத அதை நீங்கள் அதை ரொம்ப பரிசீலிக்க வேண்டியிருக்குது. அதில் அவங்க சொன்ன கருத்துக்களை வந்து நம்ம உள்வாங்க வேண்டியிருக்கு. நீதிபதிகள்லாம் சொல்ல நிறைய, அதாவது சில நேரங்களில் அரசையே எதிர்த்து நிற்க வேண்டியிருக்கும். மக்களை காக்க வேண்டிய சூழ்நிலை வரும் பொழுது நிறைய நிற்கும். அதே நேரத்தில் அந்த நீதிபதி முன்னால் இருந்த நீதிபதி, தலைமை நீதிபதி இருந்த ரமணா அவர்கள் கூட எல்லாரையும் விடுதலை பண்ணார். ராம ஜென்ம பூமி இடிப்பு வழக்கில் அந்த அந்த அயோத்தி பிரச்சனையில் வந்து எல்லாரையும் விடுதலை பண்ணிட்டு அவருக்கு கூட ஏதோ வந்து கேரளாவுடைய ஆளுநராக கொடுத்தாங்க அப்படிங்கிறதுல ஒரு ஒரு சலசலப்பு அப்படியே ஏற்பட்டுச்சு. அவர் ஒரு தலைமை நீதிபதியாக இருந்தாப்புல. அதுக்கப்புறம் ரஞ்சன் கோகாய் அவர் கூட வந்து அந்த ராம ஜென்ம பூமியை இதில் வந்து இங்கே பிறக்கலை, அவர் வேறு இடத்துல தான் பிறந்தார் அப்படிங்கிறதுனால இதுதான் இங்கே பிறந்த இடம், அவங்க போய் வேறு இடத்துல போய் நீங்கள் வந்து பள்ளிவாசல் கட்டிக்குங்க, தொழுகை நடத்திக்குங்க அப்படின்னு அவர் ஒரு தீர்ப்பு சொன்னார். அவருக்கு கூட எம்பி பதவி கொடுத்ததாக எம்பி பதவி கொடுத்துட்டாங்க. அப்போ அது வந்து இப்படி பார்க்கும்போது நீதிபதிகளுடைய இதை நிறைய வரலாறுகள் வேற மாதிரி போய்கிட்டு இருக்குது.
அவர் ஏன் அந்த மாதிரி அது அவர் ஏன் கண்டிக்கல அதை? இது ஒரு நிகழ்ச்சிக்கு போகிறாங்க, ஒரு கடவுள் நிகழ்ச்சிக்கு போகிறதுனால இதில் தவறே கிடையாது. அதுக்காக வந்து ஒன்றாயிட முடியாது இவங்க. அதுக்காக அவருடைய சில முக்கியமான காரியங்களை வந்து செயல்படுத்த முடியாது. அவர் சொல்கிறதெல்லாம் வந்து அதுக்காக வந்து chandrachud ஐயா வந்து அந்த மாதிரி வேணாம். இன்றைக்கி சொல்லப்போனால் இன்றைக்கி உலக நாட்டிலே ஒரு நல்ல நம்ம இந்தியாவில் ஒரு நல்ல நீதி அரசர், தலைமை நீதி அரசர் chandrachud ஐயா மாதிரி வேறு யாருமே கிடையாது. எல்லாத்துக்கும் கரெக்டாக ஸ்ட்ரெயிட் ஃபார்வர்டாக ஸ்ட்ரெயிட்டாக பதில் கொடுக்குறாங்க. எல்லாம் கரெக்டாக இது இப்படி தான் இப்படி தான் இப்படி தான், அதிகமாக நீ பேசக்கூடாது, இந்த வார்த்தைக்கு இந்த வார்த்தை சொன்னால். அதனால தான் இன்றைக்கி நீதி வந்து இந்த தலை நிமிர்ந்து நிற்குது. supreme court போய் chandrachud ஐயாவுடைய நீதி வந்து தலை நிமிர்ந்து நிற்குது. ஒரு அரசியல் அது கோவில் நிகழ்ச்சிக்காக கலந்துக்கிறதுல அதெல்லாம் வந்து யாரும் தப்பாக எடுத்துக்கொள்ளாது, அது தவறு. அது வந்து அவங்கவுங்களுடைய விருப்பத்தின் போகிறாங்க, கோவிலுக்கு கும்பிடுறாங்க, அதுக்காக கோயில் கும்பிட சொல்ல முடியுமா?
இதெல்லாம் வந்து சகஜமான விஷயம் வார்த்தை. அவர் ஒரு கவர்னர் கூப்பிடுறது வந்து ஒரு பிரைம் மினிஸ்டர் கூப்பிட்றதெல்லாம் வந்து ஒரு சம்பிரதாயத்தினுடைய அடிப்படையில் தான் அது வந்து கூப்பிட்றாங்களே தவிர இது அரசியலுடைய இது கிடையாது. ஒரு மரியாதை நிமித்தமான இது விஷயமான இது.
போடல, modi தான் போயிருக்கிறார் அவர் வீட்டுக்கு, புரியுங்களா? அவர் வீட்டுக்கு பூஜையில் கலந்து அது தப்பு கிடையாது. அதில் என்ன தப்பு குற்றம் கண்டுபிடிக்கிறீங்க? புரியல.
அதில் ஏதோ இது இருக்கிறதுனால அவர் கலந்துக்கிட்டார். இப்படி எதுவும் மிஸ்டேக்கு இல்லை, கலந்துக்கிறதுல வந்து தப்பு இல்லை அப்படிங்கிறனால அவர் கலந்துருக்கிறாரு. அப்படி தப்பு தான் அப்படின்னா அவங்க அதை வந்து அவங்களுக்குள்ளே பேசி முடிவு பண்ணி.
இல்லை, இது அரசியல் சார்ந்தது எல்லாம் நம்ம எல்லாமே அரசியல் சார்ந்த விஷயந்தான். நீதிபதி ஆகட்டும், லாயர் ஆகட்டும், எல்லாம் ஆகட்டும், எல்லாம் ஒன்றுக்குள் ஒன்று பிணைந்தது. அரசியல் சார்ந்து தானே இருக்கிறது. அரசியல் சார்ந்தது யார் குற்றம் பண்ணாலும் தவறுகளை தட்டி கேட்கலாம். நம்ம மனிதன், அதுதான் மனித உரிமை. யார் வேணாலும் தவறுகளை சுட்டி காட்டலாம். அது மாதிரி ஒரு தவறு நடக்கிறாங்க, ஆட்சியாளர்கிட்ட தான் முறையிடணும். ஆட்சியாளரே சரியில்லைங்கும் போது ஆட்சியாளர் வந்து மக்களுடைய குறையை தீர்க்கிறது தான் ஆட்சியாளர். மக்கள் குறையை வந்து மக்களுடைய கருத்து கணிப்பும் கேட்கணும். மக்களுடைய கருத்து கணிப்பும் கேட்கணும். ஆனால் ஒன்றிணைந்து தான் நீதிபதி, லாயராகட்டும், யாராகட்டும் ஒன்றிணைந்து தான் மக்களுடைய கருத்துக்களை கேட்குறீங்க, நியாயமானது. ஆனால் மக்களுடைய குறைகளை நிறைய இருக்க வேண்டியதுக்கு அவங்க அது சொந்த பிரச்சனையாக எடுத்துக்கிறாங்க. புரியுதுங்களா? அது கலந்துக்கலாம், தப்பு இல்லை. பூஜைக்கு வந்து கலந்துக்கிறது அது தனிப்பட்ட விஷயம். பூஜைக்கு கலந்துக்கிறது உங்களுக்கு இருக்குது, பூஜை பக்தி பார்க்கின்றது எல்லாத்துக்கும் இருக்குது. அது பக்தின்ற பொறுமையில் தவறான இதெல்லாம் நடக்குது இப்போ நாட்டில்.
இப்போ அது வந்து சந்திரசூட்டுனாலும் ஒரு கவர்மெண்ட் சர்வெண்ட், கவர்மெண்ட் சர்வெண்ட் 8 மணி நேரம் டியூட்டி தான் இருக்குமா. அந்த டியூட்டி பிறகு தான் அவங்க அவங்கவுங்க ஃபங்க்ஷன், வீட்டு ஃபங்க்ஷன் நடத்துவாங்க. அதெல்லாம் வந்திருக்கலாம். அது யாரும் அதுக்கு இதுக்கு சம்மந்தம் இல்லைல்ல. அது எப்படி ஒரு கவர்மெண்ட் சர்வெண்ட்டும் ஒரு ஹேஸ் எ ஹியூமன் மேன். ஏன்னா கவர்மெண்ட் சர்வெண்ட்டுக்கு வந்து அவரும் ஒரு மனுஷன் தான். வீட்டுக்கு போனால் அவர் மனிதன். வீட்டில் அவங்கவுங்க ப்ரோக்ராம் இருக்கும். அதுமாதிரி மோடிக்கும் அவங்க என்ன, அவர் சீஃப் மினிஸ்டர்னா all time chief minister, all time prime minister கிடையாது இல்லையா? அவருக்கும் இது இருக்கும். அவருடைய அவரில் அவர் போயிருப்பார், அவ்வளோதான்.
நீதிமன்றம், நீதிபதி, நீதித்துறை அப்படின்னு இருக்கும்போது அவங்க வந்து ஒரு மக்களுடைய நம்பிக்கையாக பாத்திரங்களாக இருக்கக்கூடிய ஒரு தலைமை பீடம் அது. நான்லாம் கேள்விப்பட்டிருக்கிறேன். ஐயா VR Krishna Iyer ஒரு முற்போக்குவாதி, ஏழைகளுக்கெல்லாம் நல்ல தீர்ப்பு சொல்லுவாங்க அப்படின்னு. அவங்க வந்து ஓய்வு பெற்று அவரும் இறந்துட்டாங்க. ஓ சின்ன பரட்டி அவரும் இப்படி தான், அவர் ஒரு பெரிய முற்போக்குவாதி, ஏழைகளுக்கெல்லாம் நல்ல சாதகமான சில தீர்ப்புகள்லாம் சொல்லுவாங்க அப்படின்னு நான் கேள்விப்பட்டிருக்கிறேன். ஆனால் நீதிபதிகள் அப்படின்னு சொல்ல வரும்போது, தலைமை நீதிபதிகள் அப்படின்னு சொல்ல வரும்பொழுது, கோர்ட்டுடைய மாண்புகள் மரபுகளெல்லாம் கடைபிடிக்கும் போது எப்படி இருக்கணும் அப்படின்னு சொல்லும்போது, prashanth bhusan அவர்கள் வந்து சொன்ன கருத்துக்கள்லாம் வந்து அதை வந்து நான் ஏற்றுக்கிறேன். ஏன்னா அதில் வந்து கடைபிடிக்கணுமா, மரபுகள் இருக்குதா, இருக்குது.
அது யார் கூட வேணா இருக்கலாம். அது கடவுள் பக்திக்கு போகிறாங்க, அவ்வளோதான். அதுக்காக அவரோட கூட்டணி வச்சுக்கினாரு, அவர் கூட பண்ணுவார். chandrachud ஐயா மாதிரி ஒரு உலகத்திலே சொல்ல போனால், உலக கோர்ட்டுகளே சொன்னால் ஐயா இந்தியாவினுடைய தலைமை நீதிபதி chandrachud ஐயா மாதிரி ஒரு நீதிபதி யாருமே கிடையாது. அதுதான் உண்மை. It's great. அவங்க எல்லா வழக்கு விஷயம் கிரேட்.
இல்லை இல்லை, chief justice வந்து பிரைம் மினிஸ்டரோட இருந்த ஃபோட்டோவா? அதனால என்ன இருக்குது? அவர் chief of the law justice அவர் யார்? chandrachud. ஏன்னா அவர் வந்து பிரைம் மினிஸ்டர், அதாவது head of the executive Narendra Modi, அவரோட இருக்கிறதுல ஒன்றும் தப்பு இல்லையே.